அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் எண்பத்தைந்து, புல்லறிவாண்மை. குறள் எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்று. அறிவின்மை இன்மையுள் இன்மை பிறிதின்மை இன்மையா வையாது உலகு. இதன் பொருள், அறிவில்லாமையே இல்லாமை பலவற்றுள்ளும் கொடிய இல்லாமையாகும். மற்ற இல்லாமைகளை உலகம் அத்தகைய இல்லாமையாக கருதாது. குறள் எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டு. அறிவிலான் நெஞ்சு உவந்து ஈதல் பிறிது யாதும் இல்லை பெறுவான் தவம். இதன் பொருள், அறிவில்லாதவன் மனம் மகிழ்ந்து ஒன்றை கொடுத்தலுக்கு காரணம் வேறொன்றும் இல்லை, அது பெறுகின்றவன் செய்த நல்வினையே ஆகும். குறள் எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று. அறிவிலார் தாம் தம்மை பீழிக்கும் பீழை செறுவார்க்கும் செய்தல் அரிது. இதன் பொருள், அறிவில்லாதவர் தாமே தம்மை வருத்திக் கொள்ளும் வருத்தம் பகைவராலும் கூட அவருக்கு செய்வது அரிது. குறள் எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு. வெண்மை எனப்படுவது யாதெனின் உண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு. இதன் பொருள், அறிவின்மை என்று சொல்லப்படுவது எது என்றால் தான் அறிவுடையவன் என்று எண்ணும் ஆணவம்தான். குறள் எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து. கல்லாத மேற்கொண்டு ஒழுகல் கசடற வல்லதூம் ஐயம் தரும்.
இதன் பொருள், அறிவற்றவர் தாம் படிக்காத நூல்களையும் படித்தவர் போல பேசி செயல்படுவது அவர் உண்மையிலேயே நன்கு அறிந்த நூல்களின் மேலும் சந்தேகத்தை பிறர்க்கு உண்டாக்கும். குறள் எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு. அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம் வயின் குற்றம் மறையா வழி. இதன் பொருள், தம்மிடம் உள்ள குற்றத்தை அறிந்து அதை போக்காதவர் ஆடையால் தம் உடம்பை மறைக்க கருதுவதும் அறிவின்மையே. குறள் எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு. அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு. இதன் பொருள், அறிவில்லாதவன் மறைவாக இருக்க வேண்டிய செய்திகளை வெளிப்படுத்துவான். அது அவன் தனக்குத்தானே செய்து கொள்ளும் பெரும் துன்பம். குறள் எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு. ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போம் அளவுமோர் நோய். இதன் பொருள், அறிவில்லாதவன் பிறர் சொல்லியும் செய்ய மாட்டான், தானும் அறிய மாட்டான். அவனது உயிர் போகும் வரைக்கும் இந்த பூமிக்கு அவன் ஒரு நோயே. குறள் எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது. காணாதான் காட்டுவான் தான் காணான் காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. இதன் பொருள், ஒன்றை பார்க்காத புல்லறிவாளன் அதை பார்த்ததாக விளக்கிச் சொல்வான். அதை கேட்டவன் அவன் சொன்னதை அப்படியே நம்பி அதனை பார்த்ததாக கொள்வான். குறள் எண்ணூற்றி ஐம்பது. உலகத்தார் உண்டென்பது இல் என்பான் வையத்து அழகையா வைக்கப்படும். இதன் பொருள், உலகத்தார் உண்டு என்று சொல்வதை இல்லை என்று கூறுகின்ற ஒருவன் இவ்வுலகத்தில் திரியக்கூடிய பேயாக கருதப்படுவான்.
அதிகாரம் எண்பத்தி ஆறு. இகல். குறள் எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று. இகல் என்ப எல்லா உயிர்க்கும் பகல் என்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். இதன் பொருள், எல்லா உயிர்களுக்கும் மற்ற உயிர்களோடு பொருந்தாமல் வேறுபடக்கூடிய தீய பண்பை வளர்க்கும் நோய் மன வேறுபாடு என்பதாகும். குறள் எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டு. பகல் கருதி பற்றா செய்யினும் இகல் கருதி இன்னா செய்யாமை தலை. இதன் பொருள், நம்மோடு இணங்கிப் போக முடியாமல் ஒருவன் நமக்கு வெறுப்பு தருவனவற்றை செய்தாலும் அவனை பகையாக எண்ணி தீமை செய்யாதிருப்பது சிறந்த குணம். குறள் எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று. இகல் என்னும் எவ்வ நோய் நீக்கின் தவல் இல்லா தாவில் விளக்கம் தரும். இதன் பொருள், மன வேறுபாடு என்னும் துன்பம் தரும் நோயை நீக்கிவிட்டால் அது அவனுக்கு அழிவில்லாத நிலையான புகழை கொடுக்கும். குறள் எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு. இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகல் என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். இதன் பொருள், துன்பத்தில் பெரும் துன்பம் பகை உணர்வுதான். அதை ஒருவன் அகற்றி விடுவானேயானால் அது இன்பத்திலே பெரும் இன்பமாகும். குறள் எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து. இகல் எதிர் சாய்ந்து ஒழுக வல்லாரை யாரே மிகல் ஊக்கும் தன்மையவர். இதன் பொருள், தம் மனத்துள் வேறுபாடு தோன்றும்போது அதை வளர்க்காமல் அதற்கு எதிராக நடக்கும் வலிமை மிக்கவரை வெல்ல எண்ணுபவர் யார்?
குறள் எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. இகலின் மிகல் இனிது என்பவன் வாழ்க்கை தவலும் கெடலும் நனித்து. இதன் பொருள், பிறரிடம் மாறுபாடு கொண்டு வாழ்வதே இன்பமானது என்று கருதுபவனுடைய வாழ்க்கை குற்றப்படுவதும் கெடுவதும் உறுதி. குறள் எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு. மிகல் மேவல் மெய்ப்பொருள் காணார் இகல் மேவல் இன்னா அறிவினவர். இதன் பொருள், வெற்றிக்கு வழிகாட்டும் உண்மை பொருளை அறிய மாட்டார்கள் மாறுபாட்டை விரும்புகின்ற தீய அறிவினை உடையவர்கள். குறள் எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு. இகலிற்கு எதிர் சாய்தல் ஆக்கம், அதனை மிகல் ஊக்கின் ஊக்குமாம் கேடு. இதன் பொருள், மாறுபாட்டினை விட்டு தருபவன் நன்மை அடைவான், அதனை ஊக்குவிப்பவன் கேடு அடைவான். குறள் எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இகல் காணான் ஆக்கம் வரும்கால் அதனை மிகல் காணும் கேடு தரற்கு. இதன் பொருள், ஒருவன் தனக்கு நன்மை வரும்போது மாறுபாட்டை நினைக்காமலே இருப்பான். ஆனால் தனக்குத்தானே கேடு தேடிக் கொள்வதென்றால் அந்த மாறுபாட்டை பெரிதுபடுத்திக் கொள்வான். குறள் எண்ணூற்றி அறுபது. இகலானாம் இன்னாத எல்லாம் நகலானாம் நன்னயம் என்னும் செருக்கு. இதன் பொருள், மாறுபாட்டினாலே எல்லா துன்பங்களும் உண்டாகும். உடன்பட்டு மகிழ்வதால் நல்லுறவு என்னும் பெருமித நிலை உண்டாகும்.
அதிகாரம் எண்பத்தி ஏழு. பகை மாட்சி. குறள் எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று. வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார்மேல் மேக பகை. இதன் பொருள், தன்னை விட வலியவரிடம் பகை கொள்வதை விட்டுவிடுக, மெலியவர் மேல் பகை கொள்வதை விரும்பி மேற்கொள்க. குறள் எண்ணூற்றி அறுபத்தி இரண்டு. அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவ்வான் என்பறியும் ஏதிலான் துப்பு. இதன் பொருள், அன்பு, தக்க துணை, வலிமை ஆகிய இல்லாதவன் பகையை எப்படி வெல்ல முடியும்? குறள் எண்ணூற்றி அறுபத்தி மூன்று. அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. இதன் பொருள், ஒருவன் அஞ்சுகின்றவனாய், அறிவு இல்லாதவனாய், பொருந்தும் பண்பு இல்லாதவனாய், பிறர்க்கு ஒன்று ஈயாதவனாய் இருந்தால் அவன் பகைவர்க்கு மிக எளியவன். குறள் எண்ணூற்றி அறுபத்தி நான்கு. நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கனும் யார்க்கும் எளிது. இதன் பொருள், சினத்திலிருந்து நீங்காதவனை, மனக்கட்டுப்பாடு இல்லாதவனை எப்போதும் எங்கும் எவரும் எளிதில் தோற்கடித்து விடலாம். குறள் எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து. வழி நோக்கான் வாய்ப்பன செய்யான் பழி நோக்கான் பண்பிலன் பற்றார்க்கு இனிது. இதன் பொருள், ஒருவன் நல்வழியை நோக்காமல், பொருத்தமானவற்றை செய்யாமல், பழியையும் பார்க்காமல், நற்பண்பும் இல்லாமல் இருந்தால் அவன் பகைவர்க்கும் எளியவன் ஆவான்.
குறள் எண்ணூற்றி அறுபத்தி ஆறு. காணா சினத்தான் கழிபெரும் காமத்தான் பேணாமை பேணப்படும். இதன் பொருள், அளவு கடந்த சினம், பெரும் காமம் உடையவனின் பகையை பகைவர் எளிதாக விரும்பி ஏற்பர். குறள் எண்ணூற்றி அறுபத்தி ஏழு. கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. இதன் பொருள், பக்கத்தில் இருந்து கொண்டே தீங்கு செய்பவன் பகையை எதையாவது கொடுத்தாவது பெற்றுக்கொள்வது நல்லது. குறள் எண்ணூற்றி அறுபத்தி எட்டு. குணன் இலனாய் குற்றம் பலவாயின் மாற்றார்க்கு இனன் இலனாம் ஏமாப் புடைத்து. இதன் பொருள், குணம் இல்லாதவனாய் குற்றம் பல உடையவனாய் இருப்பவன் துணை இல்லாதவன் ஆவான். அந்நிலைமையே அவனுடைய பகைவர்க்கு நன்மையாகும். குறள் எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது. செறுவார்க்கு சேன் இகவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின். இதன் பொருள், அழிவில்லாத கோழையை பகைவனாக பெற்றால் அவனை எதிர்ப்பவர்க்கு இன்பம் எளிதில் கிடைக்கும். குறள் எண்ணூற்றி எழுபது. கல்லான் வெகுளும் சிறு பொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாது ஒளி. இதன் பொருள், அறிவில்லாதவனை பகைத்து வெல்வது எளிது. அதை கூட செய்யாதவனுக்கு எப்போதும் புகழ் கிடைக்காது. நன்றி.